ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த ஏரியா பற்றி பார்க்க போகிறோன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் Rajapalayam பக்கத்தில் தேவதானம்ன்ற ஊரில் இருக்கிற சேத்தூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட குமரன் திருக்கோயில் அந்த இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையானது. இதை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பெரிய ஒரு மண்டபம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட எல்லாமே சுட்ட செங்கற்களை வந்து பார்த்திங்கன்னா குத்து செங்கற்கள், அதாவது செங்கற்களை அடுக்கி அடுக்கி வச்சு அந்த முறையில் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட நாயக்கர் காலத்துக்கு முன்னாடி இருந்து கட்டப்பட்ட ஒரு கட்டடம். இது வந்து இப்பயும் வந்து தெளிவாக பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு குடோன் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் மன்னர்களோட ஆட்சி காலம் இருக்கிறப்ப வந்து இங்கே வந்து இந்த நா நாட்டாமை, அதாவது வந்து இந்த ஊர் பஞ்சாயத்து பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மன்னர் காலத்துக்கு அப்புறம் ஜமீன்தார்கள் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே திருவிழாக்கள் நடக்கும்போது இந்த இடத்துல அந்த சுவாமிகளை வச்சுக்கிறதுக்கு தேவைப்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் குடோன் மாதிரி அமைப்பான, அதாவது நெல், மக்காச்சோளம் இதெல்லாம் இந்த ஏரியாவில் இது பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் விளைச்சலை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு இடமாவும் இதை ப இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இது வந்து எந்த பயன்பாடும் இல்லை. இந்த சாமியோட சிலை ஊர்வலம் கொண்டு போகிறதுக்கு அந்த பொருட்கள், அந்த கோயிலோட பொருட்கள் மட்டும் வச்சுருக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாயக்கர் காலத்தில் அவங்களோட அந்த மேலே அந்த ஒரு வடிவமைப்பான இது தான் இந்த அமைப்பு. இது இங்கே வந்து இல்லை, நாயக்கர் திருமலை நாயக்கரோட மண்டு மண்டபம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் அவரோட கட்டடம் இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் நம்ம இதை பார்க்கலாம். சேம் அதே மெத்தடில் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் இதை வந்து புனரமைச்சு அதை ஒரு இதாக வந்து சேத்து ஜமீன்தார் அவங்க சைடில் இருந்து இதை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பில்டிங் வந்து இப்பயும் ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் நல்லா தான் இருக்குது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்காங்க, பாதுகாத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இந்த வீ இந்த இதை நான் கரெக்டாக கவனிச்சிங்க அப்படின்னா குட்டிப்புலி படத்தில் ஒரு சீன் இந்த இந்த முன்னாடி இருக்கிற இந்த வாசல் பகுதியில் எடுத்திருப்பாங்க. இந்த ஏ சேத்தூரில் இந்த ஏரியாவில் மட்டும்தான், இந்த ஏரியாவை சுற்றி தான் வந்து குட்டிப்புலி படம் ஃபுல்லாமே இங்கே தான் ஷூட் பண்ணுது. இந்த ஏரியாவில் தான் வந்து ஷூட் பண்ணாங்க. ஸோ இதில் ஒரு ரெண்டு மூணு சில காட்சிகள் வந்து இந்த கோயிலுக்கு வெளி பகுதியில் வந்து இருக்கும். நம்ம ஓப்பனிங் சீன் வந்து நம்ம அந்த பார்த்தோம் பார்த்திங்களா வாசல், அது வந்து குட்டிப்புலி படத்துலையும் இருக்கும். ஸோ அது அந்த படத்தோட பாடல்களையும் சீன் அந்த காட்சிகளை பார்த்திங்கன்னா தெளிவாக தெரியும். இந்த மண்டபத்துக்கு அடுத்து இருக்கிற இந்த கல் மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு இது மண்டபம்.
அதாவது பிற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டது தான் இந்த கல் மண்டபம். இந்த கல் மண்டபம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு அழகான வேலைப்பாடுகளோடு கூடியதாக அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க இந்த கல் மண்டபத்தில் வந்து பாண்டியர்கள் தான் கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்கு அடையாளம் வந்து இந்த கல் மண்டபத்தோட மேல் பகுதியில் மீன் சின்னம் வந்து பொறிச்சிருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா எங்கெல்லாம் பாண்டியர்கள் கட்டுமானம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான ஒற்றை இல்லை இரட்டை மீ மீன்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை வச்சு இந்த ஏரியாவில் இதை இந்த இந்த கோயிலை வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் தான் கட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஈஸியாக கணிச்சிடலாம். இங்கே ஒரு இரட்டை மீன்கள் இருக்கா? ஸோ அதே மாதிரி மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமைப்பு இருக்கும். இந்த மீன் அமைப்பு எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பிற்கால பாண்டியர்கள், முற்கால பாண்டியர்கள், பாண்டியர்களோட கட்டுமானத்தில் மட்டும்தான் இப்படி அவங்களோட சின்னங்களோட வெளிப்பாடு தெளிவாக இருக்கும். இப்பயும் வந்து இந்த கோயிலை வந்து இங்கே ஒரு அறக்கட்டளை மாதிரி வச்சு இதை இன்றைக்கும் பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இந்த இதுக்கு தி திருவிழா எடுக்கிறதோ இதை புனரமைச்சு கொண்டு வர்றதோ எல்லா வேலையும் வந்து இப்பயும் வந்து இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை மூலவர் மண்டபம். ஆனால் மூலவர் மண்டபத்துக்கு மேலே வந்து அந்த கடவுளுக்கு நேராக இருக்கிற அந்த மேலே இருக்கிற அந்த கோபுரம் அந்த இது இங்கே இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சமமாக தான் இருக்கிற மாதிரி தான் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே அப்படி மேலே ஒரு கோபுரமான அமைப்பு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கட்டுமானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி மன்னர்கள் காலத்தில் கட்டினதும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்து வந்த நம்ம ஜமீன்தார்கள் அவங்க கட்டிய அந்த கட்டுமானம் தான். அந்த கல்கட்டடம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள் காலத்தில் கட்டினது. அதுக்கு அடுத்து இருக்க எல்லாமே வந்து ஜமீன்தார்கள் காலத்தில் கட்டினது. இங்கேயும் ரெண்டு மூணு ரெண்டு மூணு கல்வெட்டுகள்லாம் இருக்குது. ஆனால் நேர்த்தியான ஒரு கட்டமைப்போடு இருக்கிற இந்த சுவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள் காலத்தில் கோயிலை சுற்றி இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே அது பக்கத்தில் ஒரு பெரிய சைஸ் குடோன் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இங்கே நம்ம கோயிலுக்கு ரெண்டு பெரிய ஒரு சின்ன மற்றும் பெரிய ஒரு ரெண்டு தேர் இருக்குது. அதோட பழைய காலத்து தேர் சக்கரம் தான். இப்போ அதை புனரமைச்சு வேறு ஒரு இது போட்டிருக்காங்க. அந்த மாதிரி கோயிலுக்கு சொந்தமான அந்த பழைய பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த இதை இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப காலமாக இதை வந்து இங்கே இவங்க விளைய வைக்கிற தானியங்கள் பொருட்களை போட்டு வைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த இடம். ஆனால் இப்போ இதை வந்து கோயிலோட அந்த தேவையில்லாத பொருட்கள், கோயிலேருந்து போடுற அந்த பொருட்களை போடுறதுக்காகத்தான் இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த பகுதியில் இரண்டு ப இடம் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அந்த மேலே குடோன் மாதிரி ஒரு அமைப்பு, அந்த ராஜாக்கள்லாம் இருக்கிற இடம், அந்த இடத்தோட மேல் பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பம் மாதிரி ஒரு அமைப்போடு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பதிய கமெண்ட்ஸை கண்டிப்பாக கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.